அம்மா வாங்க வாங்க. என்னம்மா என்ன வந்திருக்கு, என்ன காணோம்?
எங்க தம்பி சந்தோஷமா இருக்கிறான். அந்த நேரத்துல வந்துட்டு
வாங்கம்மா.
ஏ தம்பி,
உக்கா, நாங்க நாங்க ரெண்டு பேரும் ஓத்து போட்டு தாங்க.
என்னங்க அம்மா வந்திருக்காங்க. ஒற்றுமையா இருக்க சொல்லுங்க.
என்ன உக்கா?
தம்பி எனக்கு ரொம்ப நாள் ஆசைடா.
என்ன ஆசை?
என் மனசே சரியில்லை தெரியுமா?
என்ன
என் தம்பி பார்த்து எனக்கு பாவமா இருக்குது.
என்ன
தம்பி
என்ன எதுக்கு நீ அழுவுறா?
தம்பி, நீ கஷ்டப்படுறது என் மனசே சரியில்லடா. அதனால உனக்காக ரெண்டு லட்சம் லோன் வாங்கிக்கிறேன் தெரியுமா?
ஓ ஓனு
வாங்க போறேன்.
நம்மளுக்காக அக்கா ஓனுல வாங்குறது.
ஏய், ரெண்டு லட்சம் லோன் வாங்க போறேன், ஏறி போட்டுக்கிறேன்.
ஆ ஆ
அதனால ஒரு சிறிய கையெழுத்து போட்டேன்னா உனக்கு பெரிய மளிகை கடை அக்கறை வச்சு தரேன்.
ஆ அக்கா சத்தியமா சொல்றேன், உன்னை தெய்வம் தெய்வம் எனக்கு தெரியுமா?
என் தம்பி பாத்தியா? என் தம்பினா என் தம்பி தான். தம்பி, ஒரு கையெழுத்து போடுறேன்.
இருங்க இருங்க. அதுல என்ன இருக்கு ஏது இருக்கு தெரியாம கையெழுத்து போட போறீங்களே. ஏங்க நமக்கு எதுக்குங்க லோனு? ஏங்க நம்மளோட அரண்மனையில நிறைய சொத்து இருக்கு, அதை வச்சு ஆண்டுக்கலாங்க. அதெல்லாம் வேணாங்க.
எங்க அக்கா நான் கஷ்டப்பட்டு நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஓனு ஓனு வேணாம், ஓனு ஓனு வேணாமா உனக்கு?
ஐயா லோன் வேணாங்க, சொல்லுது கேளுங்க. இது சூச்சி இருக்குங்க.
ஏய், அதுனா அதுனா சூத்துக்கிறியா?
பாருங்க, உடைய அக்கா இது சூழ்ச்சி செய்யறாங்க.
ஆ
ஆமா.
தம்பி,
அக்கா, நீ இந்த மாதிரி செய்யறதுன்னு சொல்லுங்க ஐயா.
என் மீது நம்பிக்கை இல்லையா?
எங்க அக்கா
அடிச்சாச்சு வாயில போட்டுக்கிறீங்க. வேணா சொல்லி கேளுங்க, வேணாங்க கைது பண்ணாதீங்க.
எங்க அக்கா அப்படியே ஓய்வுது தெரியுமா? என் மனுஷன் அப்படியே ஃபீலிங் ஆகுது. ஏய், அந்த தாவத்து புரியுங்க. நீ நீ ஆய் மூடு, உனக்கு என்ன தெரியும்? ஏய், ஆம்பளை ஊசிட்டியா பொம்பளை ஊசிட்டியா? போடுவேன்.
தம்பி
சரி, என் தள்ளு வந்து நீ வந்து பாருங்க.
தம்பி, நீ நல்லா இருக்கணும்.
அக்கா, நீ எதுக்கு ஆகி ஒரு தம்பி இருக்கும்போது நீ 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 எதுக்கு ஆகி ஒரு சொல்லு
எவ்வளவு கஷ்டப்படுற தெரியுமா? ஒரு வார்த்தை வார்த்தை அஞ்சு நிமிஷம் ஆகுதாட தம்பி.
ஊரு.
அதனால ஒரு ஒரு கையெழுத்து போடுறான்.
என்னங்க
ஏய், நீ ஆம்பளைக்கு தெரியாதா?
இல்லைங்க, உனக்கு படிக்க தெரியாது, எனக்கு படிக்க தெரியாது, நான் படிக்கிறேங்க.
ஏய், அப்ப எனக்கு எவ்வளவு கா எவ்வளவு ஒரு காரணம் அப்ப நீ பச்சுக்கிறேன்னு சுண்ணி காட்டுறியா?
அப்போ டேய் டேய் தம்பி,
இல்லைங்க,
இல்ல சுண்ணி காட்டுறியா கேக்குற?
நான் என்ன சொல்லி காட்டுறேன், சொல்லி
ஐ மூறு ஐ மூறு ஐ மூறு ஐ மூறு. டேய்,
பொண்டாட்டி பேசிக்காடுறா.
தம்பி, நீ நல்லா இருக்கணும், உன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும்.
குருகா
நீ வந்து வாழணும் சொல்லிட்டு நான் எவ்வளவு பாடுபடுறேன் தெரியுமா
ஏக்கா நீ நம்ம இந்த மாதிரி ஆகா நீ அக்கா நீ ஊம்பி
தம்பி? அதனால
நீ நின்று நின்று வச்சிருமா தெரியுமா? சும்மா டென்ஷன் பண்றீங்க நீ
ஏங்க என்னங்க
நல்லதாரு போதுடா,
நீ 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 ஏங்க அவளுக்கு தீபம்
நல்லதாரு போதுடா. உனக்காக ரெண்டு லட்சம் தெரியுமா?
தெரியாங்க. அப்புறம் எதுல வைக்கணும் சொல்லுங்க.
டேய், அவளுக்கு கைது போட்டு சொல்லு.
அது அதுமா
என் பொண்ணு, என் பொண்ணுடா.
பாரு பச்சா ஒன்னு பக்கல ஒரு புண்ணு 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 சொல்லுது.
எனக்கு உடம்பெல்லாம் புண்ணு.
இந்த கீ எடுத்து போரு, கீ எடுத்து போரு.
நான் ஏன் செய்யணும்? கீழே எடுத்து போடவா?
ஏய் பாருங்க, ஏய் அது என்ன சொன்ன என்ன செய்யறீங்க?
நீ தானே கீழே போட சொன்னீங்க.
உனக்கு இனிமே இன்னைக்கு நீ ஒருத்தன் நுங்கு திரும்ப
ஏடா உனக்கு மரியாதை, உனக்கு மரியாதை இல்லையாடா? உனக்கு மரியாதை தர மாட்டா பத்தியா?
ஏய் எங்க அக்கா என்ன டென்ஷன் ஆகுது பாரு. அது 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 மிஞ்சி எவ்வளவு வேவு இருப்பாரு,
சரி போக சொல்லுங்க.
அது மனுஷி எவ்வளவு வேவு இருப்பாரு.
ஏங்க
அதான் அது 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 ஓய்வுனா எனக்கு புரியாது தெரியுமா? நானும் ஓய்வேன்.
உக்கா கோவினா உனக்கு பிடிக்காதா?
ஆ பாரு.
எங்க ஒரு முறை படிச்சுக்க.
ஏய் நீ நீ பச்சிட்டு நீ என்ன பருப்பா? ஏய் ஏய் கட்சி நான் நான் குள்ள கூட
டேய், யாருக்கு நம்பிக்கை இல்லையா? யாருக்கு நம்பிக்கை இல்லையா?
நீ இதுக்கா நீ நீ ஏங்க மாடு பிடிச்சாச்சுங்கிற கம்மு.
யாருக்கு நம்பிக்கை இல்லையா?
எங்க எதுல போடணும்?
எதில் இதுல வை.
இதுல வைக்கணுமா?
இந்த ஊரு அது பெரிய இது மாதிரி சொல்லுற. ஏக்கா நீ பாக்கா
தம்பி, டேய், என் கண்ணு எதிர ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்குடா.
பாருமா, அந்த தெய்வம் எனக்கு சத்தியமா சொல்றான், கடவுளு கூட நேர்ல பார்க்க முடியாது. எங்க அக்கா தான் நேர்ல பாக்குறேன் நானு. இது
உட்கார். என் தம்பி துருமை அடிச்சுட்டான்.
பச்சா நான் நான் உமா தெரியுமா காலை பிடிக்கிறீ, இட்ட பிடிக்கிற, பிடிக்கிற பாரு.
ஒரு பாசம்டா.
அதாங்க உனக்கு பத்து ஒரு தெவுதலுக்கு இல்ல, அந்த தாவு நீ தாவுன்ற. எங்க அக்கா மாதிரி ஒரு ஒற்றுமை பார்க்க முடியாது.
எப்படா தம்பி, உன் மேல உட்கார சொல்ல அவளை.
புரியா?
எங்க இங்கயா? ஏன்
இந்த நெஞ்ச பிடிச்சிடுவேன் தெரியுமா? என்னை பத்தி உனக்கு தெரியாது. ஒருத்த ஊட்டியில ஊட்டியில கச்சிடுவேன்.
என் மீது என் தம்பி எவ்வளவு பாசம் பத்தியா? என் தம்பினா என் தம்பி தான் தெரியுமா?
போய் வாடியம்மா.
வாய் முடி தக்கத்துக்கலாம்.
அக்கா போதுமா?
கையால பூ வைடா உனக்கு.
இந்த ஓ ஒரு பூ வெட்டு வைக்கணும் புண்ணு முடிய ஏ மிச்சுக்கா மிச்சுக்கா கசுக்கா கசுக்கா.
என் ராசா, என் ராஜாத்தி.
அந்த தெய்வமே நேர்ல வந்த மாதிரி ஆ தெரிஞ்சுக்க.
தம்பி ஒரு பாட்டு போடுற அக்காவுக்கு.
ஆ வான போகா ஏ மம்முரு கோசா மம்முரு கோசா.
மன்மத ராசா மன்மத ராசா கண்ணி மனச கில்லாதே, கண்ணுல வைடா கண்ணுல வைடா என்ன எனக்கு மன்னாதே, அட மட்டா உடம்புல உச்சி நரம்புல கிச்சி கிச்சி ஏண்டா முட்டாதே, உச்சி நரம்புல உச்சி நரம்புல கிச்சி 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 முட்டாதே, மன்மத ராசா மன்மத ராசா. ஆராய போட்ட பையா.
என்ன அக்கா எதுக்கு ஊதிக்கிறீங்க?
ஏய், என்ன தெரியுமா கையெழுத்து போட்ட? நாடு நகரம் அனைத்தும் எங்க அக்காவுக்கே சொந்தம்னு கையெழுத்து போட்டேன். அதனால உனக்கு ஒரு பொண்டாட்டி, உனக்கு ஒரு பொண்டாட்டி பொண்டாட்டி கேக்குதாடா?
அக்கா ஓவருக்கா ரொம்ப அடிக்காதீங்க அக்கா, ஓவருக்கா.
டேய், ஏன் தெரியுமா திருமணம் செய்து வச்ச? எதுக்கு தெரியுமா? சொத்து அனைத்தும் உனக்கு உனக்கு பாகம், அவனுக்கு பாகம். வேற யாருக்கா திருமணம் செய்து வச்சிருந்தா சொத்து எழுதி வாங்கியிருக்க முடியாது. அதனால அடுத்த சொத்தும் என் அக்காவுக்கு சொன்ன கையெழுத்து போட்டுடா. தூங்க பையா, தூங்க பையா.
அக்கா அக்கா நல்லா அடி வாங்க ஊரியாரு அக்கா.
யாரு எது என்ன போடா யாதிய கையெழுத்து போட சொன்னா
நாங்க தான் கையெழுத்து போட்டு எங்களை விடுங்க, நம்ம எங்கடா போயிடும்.
ஆனா வான் வான் வான்.
அக்கா அது அடிக்காருக்கா பாவுங்க அக்கா. அக்காவியா அது அந்த அந்த புண்ணு எதுக்கு?
ஏய்,
அது பாவம், அது அது ஒண்ணுமே வித்து கிடையாது.
அடா கோலக்களை பட்டு, அடா பல்லாண்டு பட்டு, அட கை வராத பட்டு, அடா போடா ரேஷன் கடை கோழி கண்டது கோழி கோழி கண்டது. போ போடா.
நான் அக்கா எங்கக்கா போவேன்? எங்கன்னா ஒரு மூலையில இடம் கொடுக்க நான் போய் செய்கிறேன்.
போட்டுறா
நான் அந்த புண்ணட்டுன்னு எங்கக்கா போவேன் அக்கா?
அத்தோடா. ஆ வீதி வீதியா தெரு தெருவா பிச்சை எடுத்து எங்கேயாச்சும் ஓடிப்போங்க. இனிமே இந்த நாட்டுல உங்களுக்கு இடமே கிடையாது. இந்த நாட்டுக்கு அம்மா நான் மகாராணிடா. கரெக்டா?
கரெக்டா? ஏய்
ஐயா ஆங்க ஆனங்க அக்கா
புடி வாங்குங்க, புடுறாங்க,
ஆங்க ஆங்க ஆங்க.
வாங்கிக்கா. ஏடி ஒரு தெரு, ரெண்டு தெரு, மூணு தெரு, பத்து தெரு இந்த ஊர்ல பிச்சை இறத்து எங்கேயாச்சும் ஓடிப்பாங்க. யாராவது பாவம் பார்த்து அந்த பக்கம் பிச்சை போடுங்க. இந்த ஊரை ஒரு கோயில கூட தண்ணி வருது, ஜாக்கிரதை. ஆமாண்டி, எல்லா கோயிலும் லாக் பண்ணிருவேன். வரட்டா? போட்டு தாக்கி ஒரே ஒரு முறை போட்டு தாக்கி போட்டு தாக்கி போட்டு தாக்கி.
என்னுடைய வார்த்தை கேட்டீங்களா? கையெழுத்து போட வேணாம் போட வேணாம் கூறினேனே. என் வார்த்தை கேட்காம கையெழுத்து போட்டு நாடு நகரை அனைத்தும் பெற்றுக்கொண்டு உன்னுடைய கருத்தில் ஓட்டை கொடுத்து விட்டு போறாங்களே, இவர்களா உன்னுடைய உடன் பிறந்த அக்கா.
தம்பி, எனக்கு நாட்டு வளர்ப்ப தெரியாதவன் நான், படிப்பு அறிவு இல்லாதவன் நான். எல்லாமே நாட்டில் இருக்கவங்க எல்லாமே ஒண்ணுதானே, நம்ம உடன் பிறந்த அக்கா தானே, இந்த சொத்துக்கு ஆசைப்படுவாங்க நம்பிதாம்மா நான் உனக்கு திருமணம் பண்ணேன். கல்லோடு என்பது என்னன்னு எனக்கு தெரியாது. நீ ஒரு நாட்டு இளவரசி, நான் ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவன். அன்னன்னைக்கு பிச்சை எடுத்து சாப்பிடக்கூடியவன் நான். உன்னை திருமணம் செய்து கொண்டு என்னை மன்னிச்சிருமா, எனக்கு திருமணம் என்னன்னு தெரியாது. எனக்கு அக்கா சொன்னாங்களே தான் உன் திருமணம் பண்ணேன். ஆனா நீ அருமையான நல்ல இடத்துல நீ வாழணும். அதுவோ தெரிகிறது பாழடைஞ்ச கிணறு, அந்த கிணத்துல விழுந்து நான் உயிரை விட்டுடுறேம்மா.
என்னங்க
நீ நல்லவனா பார்த்து திருமணம் செய்து கொண்டு நல்ல பெண்ணாக வாழுமா. என்னை நம்பாதே, எனக்கு கால் கை வராதவன், நான் உழைத்து போட முடியாது. சொல்வதை கேளு
என்னங்க நான் இருக்கிறேங்க, நான் இருக்கிறேங்க. குறிப்பிட்ட வார்த்தை சொல்ல வேண்டாங்க. உனக்காக நான் பிச்சை எடுத்தாவது உன்னை நான் காப்பாத்துறேங்க.
தம்பி, சொல்வதை கேள். ஏதோ நான் தவறு பண்ண என்னை மன்னிச்சிரு. நீ நல்லவனா பார்த்து திருமணம் செய்து கொண்டு நீ நூறோடியா வாழணும். எனக்கு உனக்கு ஒத்துப்பட்டு வராதுமா, சொல்வதை கேளுமா.
தந்தா, ஐயோ, அந்த ஒரு நேரத்திலே உங்களோட தாகத்தை தீர்த்தாகி.
அண்ணா அண்ணா,
ஆமாம், என்னமா சோகமா இருக்க?
எங்களை நாடு நகர அனைத்தை பெற்றுக் கொண்டு நாட்டை விட்டு துரத்தி
முன்னாடி வந்த பாபால மாதிரி ஓட்டுறான்,
நாட்டை விட்டு துரத்தி விட்டாங்க அண்ணா.
ஒரு வேளை வச்சுங்கிறான் அவன்.
ஆமா, இது யாரு?
இவதான் என்னுடைய கணவர் அண்ணா.
இவர் உன்னுடைய கணவரா?
இந்த காலத்தை நம்ப முடியாதுப்பா.
என்னம்மா சொல்ற?
உண்மைதான் அண்ணா.
இந்த அழகு எங்க, அந்த இழவு எங்கம்மா? எவனா உன்னுடைய கடமை?
இவன் இவன் அவனு பார்த்தா ஒருவேளை சட்டப் பண்ணாவா?
அண்ணா, என்னுடைய கணவருடைய நிலைமையை பார்த்து தவறாக நினைக்க வேண்டாம் அண்ணா.
சரி, என்னங்க?
என்னங்க? ஐயோ, ஏன் அடிக்கிறீங்க?
அவனை வச்சுங்கிறியா?
ஐயோ
அவன் யாரு? அவன் அவன் வந்து ஒன்று குய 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 குத்திக்கிறா.
என் அண்ணங்க, எனக்கு உடன் பிறவா அண்ணன்.
ஒன்னு ஆ
ஆமாங்க, நம்மளை காப்பாற்றுவதற்காக வந்திருக்காருங்க.
எனக்கு மிச்சானா?
ஏய்,
மிச்சான்
இந்த அளவு எங்க, இந்த அளவு எங்கடா? நீ யாரா என் தங்கச்சிக்கு கணவன்?
மிச்சா.
ஐயோ ஐயோ ஐயோ. சரி, அது போகட்டும். இது ஆதியில் வந்ததா இல்ல பாதியில் வந்ததா?
இது எனக்கு தீப்பாட்டு ஜுரம் வந்தது.
ஏய், டைபாய்டு.
அது வந்துதான் அப்படியே பிடிச்சிக்கின்னு எல்லாத்தையும் ஈத்துக்குச்சு.
அப்படியா? சரி சரி. அப்படி என்றால் இவருடைய அரண்மனையிலே நாட்டு வைத்திருக்கிறார். அவர் வைத்து இதை குணமாக்குவதற்கு வழி செய்கிறேன். புறப்படுங்கள்.